ஏ கோபாலு, டீ கடை பக்கம் போற, திரும்பி பக்கம் போறியே, ஒரு கப் டீ குடிச்சிட்டு போனானே.
ஆமாக்கா, நானும் வீட்டுல கஞ்சி குடிக்கல, பால் கறந்துட்டு வந்து வயிறு வேற ரொம்ப பசிக்கு. ஒரு கிளாஸ் டீ போட, வடை கிட எதுவும் வச்சிருக்கேன், வடை பச்சி போண்டா அப்படி எதுவும் வச்சிருக்கேன், அது ரெண்டு தாயா தின்னுட்டு காப்பி குடிச்சிட்டு போறேன்.
வடை வச்சு போண்டா இன்னும் போடல கோபாலு, அது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் பத்திக்கா. இனிமேதான் மாவு அரைச்சி வடைலாம் போடணும். டீ வேணா குடிச்சிட்டு போ ஒரு கிளாஸ்.
என்ன கோபாலு 8 அடி மேலுக்கு அங்க நின்னு பேசிட்டு இருக்க? டீ குடிக்கணும்னா கிட்ட வர வேண்டியதானே, அங்க வந்து டீ போட்டு கையில தருவாவா? அங்க தூரத்துல நின்னு பேசிட்டு இருக்க, வா என் கடை கிட்ட பேசுவோம். சும்மா இரு, நீ வேற உன் காப்பியை குடிச்சிட்டு அமுக்கமா இரு. நீ கோபால் எங்க கூடாத, பொண்டாட்டி பார்த்தேன்னா சண்டை போட தேய் தேய்னு ஆடுவா. பொண்டாட்டி பார்க்கதான் அப்படிதான் இருக்கா, வாயில வெறும் ஈன பிறகு அவட்ட வாய் கொடுத்தா தப்பிக்க முடியாது. ஏன்னா கோபாலு பால் பண்ண எழுப்பி பாலை வச்சுட்டு இங்க வந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கா, வீட்டுல போய் காப்பி போட்டு குடிக்க வேண்டியதால பாலை அப்புறம் கொண்டு அங்க ஊத்திட்டாங்க, இங்க காப்பி போட்டு சொல்லிட்டு இருக்கா கோமதிட்ட.
ஏ பெரியவரே, நீர் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்காரு? கடைக்கு வேற ஆளப்புறம் வீட்டுல காப்பி போட்டு குடி, வீட்டுல காப்பி போட்டு குடி. அப்ப நான் எதுக்கு கடை திறந்து வச்சுட்டு இருக்கேன்? எனக்கு வியாபாரம் ஆவாண்டாமா? காலையில ஏன் வியாபாரத்தை வந்து நீர் ஏன் கெடுக்கிற? போறமே ஒரு வேலையை பார்த்துட்டு.
கோமதி குண்டமைக்கு வேற வேலையே இல்ல. ரோட்ல போற ஆள்லாம் பிடிச்சி சண்டை இழுத்துட்டு இருக்க மாதிரி இவன் கடைக்கு எவன் டீ குடிக்க வருவான்? இவன் டீயை போட்டு ஈச்சி வரட்டிட்டு இருக்க வேண்டியதான். ஈ அடிக்கிட்டு இருக்கும் பிறகு டீ கடை வாயை முட்டி இருக்க வேண்டியதெல்லாம் சும்மா. அது பெரியவர் என்னமோ சொல்லிட்டு போறாரு. இவளுக்கு என்ன ஆளுக்கு முன்ன முந்துதான் முந்திரி கொட்டை மாதிரி.
என்ன துறை கொடுத்த காப்பியை குடிக்காம அங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கல, என்ன ரகசியம் பேசுதில்ல டீ கடையில வந்து? வீட்டுல பேச நேரம் இங்க வந்து பேசுதல. பொண்டாட்டி மிரட்டு அங்க சண்டை போட்டு வந்தாலும் இங்க வந்து வாய் கொழுப்பு அடங்க மாட்டேங்க. காப்பியை குடிச்சுக்கிட்டு குசு குசுன்னு ஒரே பேச்சா இருக்கு.
என்ன கோமதி டீ கடை கிட்ட 3 காவல் படம் வச்சிருக்கியா? கிட்ட வந்தா கடிச்சிடால் போல பாக்க என்னையே உன் கடை கிட்ட வரவிடாம இருக்கிறது அப்படி நாய் கோலையில எங்களோட அலைய விட்டுருக்க. அந்த நாய் என்ன பர பாக்கு கடிச்சு இழுத்துரும் போல தொடக்கறியா அப்படிலாம் பாக்கு.
ஆமா, டீ கடைனா 4 பேர் வந்து போய் இருப்பாவல்ல, பாதுகாப்புக்கு ஆளே வேண்டாமா? அதான் 1க்கு 3 நாயை போட்டு வளர்க்க. நாய்க்கு கொஞ்சம் டீ கொடுத்தா அது பாட்டு குடிச்சிட்டு வாசல்ல கிடக்கும்ல. வாரப்பற ஆள் சேட்டை பண்ண நாய்ட்டு சொன்னா நாய் ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த ஓடிடுவாம்ல கொண்டுட்டு. அதான்.
ஆமா கோமதி, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவானா அப்படி உதவ மாட்டா. ஒரு நாயை கண்டாலும் எவ்வளவு பெரிய வீரனா இருந்தாலும் கால்ல இருந்து தலை வரைக்கும் கிடுகிடு நடுங்குதாம்ல. நாயை கண்டாலும் அப்படி ஒரு பயப்படாமல, கல் எடுக்கவா காட்டுல ஓடவான்னு நினைக்காமல. அது சரிதான், நாய் இருக்குது நல்ல பாதுகாப்பு தான்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். கோவால உனக்கு டீ போடவா போடணுமா? அங்க ரோட்ல நின்னு பேசிட்டு இங்க கடை கிட்ட வர மாட்டேங்கப்பா. அங்க தூரமாவே நின்னு பேசிட்டு நாயல் ஒன்னெல்லாம் உனக்கு கடிக்காது. வா வா, பயப்படாம வா.
ஏக்கா என்ன நீ ஏன்ட கதை அழுதுட்டு இருக்க? நான் சொன்னதுக்கு டீ போடுறதா டீ ஆறி போயிருக்குமே. என்னக்கா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்கு போன வேற சுவாலி கிடக்க, எங்க வந்து டீ குடிச்சிட்டு இருக்க நேரம் இல்ல, உட்கார்ந்தா சுவாரி ஆயிருவேன், ஏன் மனசு இருக்காது. அதான் சரி நடமா நின்னு டீயை குடிச்சிட்டு போயிடலான்னு ஒன்ன போடுச்சுன்னா நீ இன்னும் டீ பண்ண சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு நேரம் ஆகுது, வீட்டுக்கு போகணும்.
இவன் மேல இவன் டீ கடைக்கிட்ட வந்து காப்பி குடிக்க மாட்டான். ரோட்ல நின்று கே கோமதி ஏ கோமதி காப்பி கடை காப்பி கடை ஏழை விட்டுட்டு இருப்பான். நான் என்ன பொண்டாட்டி உன்னை தேடி வந்து காப்பி போட்டு நான் கடை வச்சு நடத்துதா உனக்கு வேணா நீ தான் வரணும், நான் உன்னை தேடி வர மாட்டேன்.
ஏன் கோமதி அக்கா கொஞ்சமாவது அங்க இங்க நடந்தாதான் உடம்பு குறைய, மீதி இருக்கு டீயை பூரா குடிச்சோன்னு மீதி இருக்க வடை பச்சி போண்டா எல்லாத்தையும் உள்ள இறக்கணும் வயிற்றுக்குள்ள. மாதிரி எப்படி ஆள் குறையவே இல்லை. கஞ்சி தண்ணி குடியாம இந்த டீ வடை காப்பி பண்ண தின்னா எங்க குறையும், கூட தான் செய்யும். கொஞ்சமாவது நடக்கணும், ஆட்டு வர மாதிரி இருந்தா கொஞ்சமாவது அங்கேயும் இங்கேயும் நடங்காம உடம்பு குறையும்.
ஏ பெரியவரே, உங்களுக்கு டீ வேணுமா? என் கடை டீ அப்படியே அருமையா இருக்கு, குடிக்க அப்படியே அமிர்தமா இருக்குமே. நாட்டு சக்கரையில போடுறது டீ வேணுமா? போட்டு வரட்டா கொண்டு வரட்டா?
ஏத்தா வாங்கடையில டீ குடிக்க நான் சும்மாவே இருந்துட்டு போறேன். நீ டீ தூள் போல புளியங்கொட்டையை அரைச்சு போட்டு டீ போடுவேன்னு எல்லாரும் ஊருக்குள்ள பேசிக்கிட்டு. நான் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு உனக்கு பிடிக்கலையே, வாங்கடை டீ குடிச்சிட்டு உடனே போய் சேருன்னு சொல்லி எனக்கு டீ வேண்டாம் ஒண்ணு வேண்டாம். எனக்கு என் பொண்டாட்டி அமிர்தமா போட்டு தருவாள் டீ, அதை போய் என் வீட்டுல போய் குடிச்சுக்கிட்டேன்.
பாத்தியா, இருந்தா பெரிய ஒரு பொண்டாட்டி மாதிரி இருக்கணும். இந்த காலத்துல புருஷனை விடாம தாங்கு தாங்கு தாங்குதா அப்படி பாத்துக்கிட்டா புருஷனை. எனக்குன்னு ஒரு பொண்டாட்டி இருக்கல, கஞ்சி தண்ணி கேட்டாலே அப்படிதான் சண்டைக்கு வேற. உனக்கு கஞ்சி தண்ணி ஒரு கேடா, கஞ்சி மீதம் ஒண்ணு மீதம் தேவை நீ பொங்கி தின்னு அப்படிங்க. ஆனா கிழவரோட பொண்டாட்டி இன்னமும் தாங்குதாங்க தாங்குதா. ஒரு டீ கேட்டாலும் அவளதான் கொலைய பண்ணி போட்டுருவா என்ன.
ஏ கிழவரை, இந்த சுத்து வட்டாரத்துல என் கடை டீ தான் அப்படி அமிர்தமா இருக்கு. பக்கத்து ஊர் ஆளையில வந்து என் கடையில வந்து டீ குடிச்சிட்டு போகுது. அமர் உள்ளூர்ல இருந்துட்டு அவருக்கு என்ன திமிரு இருந்தா நான் புளியங்கொட்டையில டீ பஞ்சேன். புளியங்கொட்டை டீ பார்த்து நீர் பத்திரம் உங்களுக்கு பொண்டாட்டி பார்த்தாலாம். உங்களுக்கு டீ வேண்டாம் வாயை மட்டும் பாடி கிழவரை வீட்டு வந்து சண்டை தான் சண்டை உங்க பொண்டாட்டி போய் சொல்லுங்க. உங்க புருஷன் அது போற வர பொம்பளை மாதிரி பேசிட்டு இருக்கான்னு சொல்லுங்க. அப்படின்னா உங்களுக்கு கொழுப்பாடாங்க. வீட்டை பூட்டி போட்டு உள்ள போட்டு அடிக்கடி அடிச்சு வெளியே தூக்கி போட சொல்லுங்க.
ஏன் கோமதி, நீ என் பொண்டாட்டி என்னதுன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டேன், என் பொண்டாட்டி என் புருஷன் சுத்த தங்கம் அப்படிம்பா. நான் எத்தனை பொம்பளை பேசினா நீ சொல்லி என் பொண்டாட்டி நம்ப மாட்டா. இந்த காலத்துல நான் போய் பொம்பளை பேசிட்டு பொம்பளை வச்சுட்டு போய் வீடு போவாங்க, காடு வாவாங்க. இனி பொம்பளை பேசி நான் கல்யாணம் முடிக்க போறேன், நீ என்ன வேணாலும் சொல்லி என் பொண்டாட்டி நம்ப மாட்டேன். புத்தி தான் இப்படி உருண்டையா இருக்கு. ஏன் கோமதி சும்மா வேற ஆள்லாம் வம்பா இருந்துட்டு இருக்காத, உன் வேலையை வந்து பாரு. உனக்கும் உன் வேலையை பார்த்தாதான் உன் வியாபாரம் ஓடும். சும்மா ரோட்ல போற ஆளெல்லாம் பிடிச்சி வச்சு பேசணும், உனக்கு எப்படி வியாபாரம்? போ போ, அவரோட வேலையை போய் பாருங்க.
ஏ கோமதி அக்கா, நான் டீயை குடிச்சாச்சு, இந்த டீ கிளாஸ் வந்து வாங்கிக்கா. அப்புறம் கிளாஸ்க்குள்ள வந்து உடஞ்ச அப்புறம் அதுக்கு ரூபா கேப்ப. நான் டீ குடிச்சதுக்கே ரூபா எடுத்துட்டு வரேன், நாளைக்கு உனக்கு ரூபா தரணும். பால் தர அவசரத்தை ரூபா எடுத்துட்டு வராமன்ட்டு ஆனா நாளைக்கு சேர்த்தானே வாங்கிக்கா.
சரி சரி, நீ உள்ளூர்காரன கோபாலு வாண்ட எப்பனாலும் ரூபா வாங்கிடலாம். நீ என்ன ஊரை விட்டா வாட பாப்பற, டீ காசு ரூபா தராம என்ன ஏமாத்திர பாப்பற. சரி சரி வாங்கிடலாம், கிளாஸ் கொண்டு தந்துட்டு போ. ஏட்டி பத்துமா, ஏன் குடத்துல பைப்ல வச்சிருந்தா ஒன்னே யாரும் என் குடத்தை துருத்திக்கிட்டு தண்ணி பிடிக்கிறேன் மறுபடியும் ஏன் குடத்தை வை பத்தி நான் குடத்துக்கு தெருவுல எரிஞ்சிருவேன். அடி என் சக்காலத்தி ஒன்னதான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். பைப்ல குடத்தை வச்சுட்டு வீட்டுல போய் ஆட்டிக்கிட்டு இருந்தா அடுத்த தண்ணி பிடிக்காம உன் மனசு என்ன நினைச்சிட்டு இருக்கு? ஏன்னா அப்ப மாட்டானே அவன் பிரிய மாட்டான் இல்லையா? இது பஞ்சாயத்து போட்டு விட்டேன் இல்லையா? எவனாலும் குடத்தை துரத்திக்கிறது பிடிக்காதான் செய்வ ஆள் இல்ல, நம்ம வாயை முடிட்டு நின்னு. ஏட்டியா சும்மா கிடங்க. வீட்டுல தான் என் பிரிய என்ன போட்டு அடியே அடிக்க அங்க தண்ணி பிடிக்காத இங்க இவ்வளவு தொல்லை தாங்க முடியல. ஒருத்தர் முன்ன விட்டு ஒருத்தர் பின்ன பிடிங்க. பைப்ல இருந்து தண்ணி வருது, என்ன தண்ணி என்ன நின்னா வச்சு ஏன் சண்டை பிடிச்சு ஆகுது? எல்லாம் ஒவ்வொருத்தர புடிங்கல. அது எப்படி விட்டு போப்படி? அவன் என்ன சக்காலத்தின்னு சொல்லுது. அப்படின்னு நான் சொன்னா யாருமே சவா கட்டு போட்டுருக்கல. ஏன் கொடுத்தாலும் ஏன் துரத்தி கேசி பிடிக்கிறா? நான் கூட நிறைய பேர் வந்துட்டேன் அப்பெல்லாம் விட்டு போக முடியாது. ஏன் குடத்தை வைக்கிறது நல்லில? போடி பைத்தியக்காரி, நீ சொன்னா என் குடத்தை தூரம் எடுக்க முடியுமா? உன்னால ஆனதை பாத்துக்கா. என் குடம் தான் நல்லில இருக்கும். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க.
ஏத்தா என்ன இங்க வந்து நிக்க, தண்ணி பிடிக்க வந்திருக்கியா? ஒரே சத்தமா கேட்கன்னு அங்க மாதிரி போனா ஆத்தா சத்தம் கேட்கணும் மாதிரி இங்க மாதிரி வந்து பார்த்தா இங்க நீ வந்து நிக்க. எதுக்கு ஆத்தா சண்டை போடுற? நீ சும்மா நான் தண்ணி குடிச்சு தரேன்.
ஏல நீ சும்மா இல்ல, ஆம்பளை ஆள் ஒண்ணு ஏச்சிருவாள்வா. பொம்பளைக்கு பொம்பளை என்ன வாய் பேசுற? நீ ஒண்ணு பேசணும், நீ ஒரு அமர்ந்து போய் ஒண்ணு நான் கையில பிடிச்சு வாத்த அப்படி சங்கடம் வளர்த்து ஆள் இவ்வளவு சேர்ந்து அடிச்சு போட்டு வாழ. நீ வீட்டுக்கு போல நான் பாத்துட்டு இவ கொண்டபடி ஆஞ்சி இவ தூரம் இழுத்து போட்டு நான் தண்ணி பிடிச்சு வரலன்னா பாரு, என் சுப்பமா இல்ல. என்ன சொன்னா என்ன சொன்னா திரும்ப சொல்ல கொண்டபடி ஆஞ்சி கையில தந்துருவியா? அதெல்லாம் உன் மருமக வச்சுக்க. ஏன் வந்து கொண்டபடி பிடிக்கிறது சில்லாடி பிடிச்சி காத்துட்டு குதிரை கொண்டே அத்து காட்டுல இருந்து விட்டுரும் பாத்துக்க. ஏட்டி 10 மணி கொஞ்சம் பொறுமையா பேசிட்டு சுப்பமாக்கா மொவன் நிக்கான பாவம் போல பாத்துட்டு இருக்கான். ஆத்தால இப்படி போட்டு ஆறு ஆறுன்னு இருக்கே எதுக்கு? கொஞ்சம் பொறுமையா தான் பேச. ஒரு ஆள் முன்ன பின்ன தண்ணி பிடிச்சானா பைப்ல தண்ணி வருதுல்ல, வர இப்படி சண்டை போட்டு கிடக்க பெரிய ஆள் சரி புடிச்சிட்டு போட்டுன்னு உடனே புடிச்சிட்டு போட்டு சும்மா இரு.
என்னது கோபால் இருக்கானா? கோபாலு எவன் என்ன எனக்கு என்ன? கோபால சேலை உடிச்சு போச்சுல ஆத்தா வீட்டுக்கு. ஏன்ட வந்து சண்டை போடுறதுக்கு அவனுக்கு எந்த தகுதியில எந்த ரூட்டும் கிடையாது. பொண்டாட்டி கையில அடி ஆனாம இங்க நாலு முன்னாடி வந்து பேசலாமாங்க? மூஞ்ச மூடிட்டு அந்த போச்சுல அவனை. இங்க வந்து ஏன்ட வந்து பேசினா சில்ல அடிச்சு காத்துல விட்டுருவான். கோபால் எதுக்குடி சேலை உடுத்திட்டு போகணும்? நீ வேட்டி சட்டை உடுத்திட்டு போ. எங்க பார்த்தாலும் ஆளுக்கு ஒருத்தனை வச்சிருக்கா. எங்க போனாலும் பிரியனா இருக்கான். தள்ளு வண்டி போனா அங்க ஒரு பிரியன், டீ கடைக்கு போனா அங்க ஒரு பிரியன், பஸ் ஸ்டாண்டு போனா அங்க ஒரு பிரியன், வீட்டு பக்கத்துல ஒரு பிரியன். உனக்கு பிரியம் இருக்கான எதுக்கு ஊரு புறம் பிரியன் எதுக்கு அலையுது? இல்ல எதுக்கு இருக்க தூக்கு போட்டு சாவலாமா? இந்த மானபங்க உனக்கு எதுக்கு?
ஏமா சும்மா இருங்களாமா, ஆளுக்கு ஒருத்தர் குடத்தை வச்சு தண்ணியை பிடிச்சி அது வேற வீட்டுக்கு போங்க. வேற கதை பேச உங்களுக்கு கதை இல்லையா? சும்மா அவனை வச்சிருக்கான், இவனை வச்சிருக்கான், அவளை வச்சிருக்கான், இவளை வச்சிருக்கான். வேற சுவாலி இருந்தா போய் பாருங்க போங்க. காலையில சண்டை போட்டு கிடக்காதீங்க.
இல்ல கோபால நீ வீட்டுக்கு வர இவ்வளவு பொம்பளையில கிடையாது. இவ்வளவு பேசுறதுல நாலு மாட்டை பிடிச்சி மாட்டுட்டு பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் பொம்பளையா? ஒருத்தன் வந்து பேச ஆகாது. நாய் மாதிரி குலைச்சிட்டு கிடக்காத. சரி ஒருத்தன் சொல்லுதானே கேப்பமே, அப்படிலாம் கிடையாது. அவன் எப்படி என்ன சொல்லலாம், இவன் எப்படி என்ன சொல்லலாம், அப்படிலாம் சண்டைக்கு ஏறிக்கிட்டு வர ஏறிக்கிட்டு பொம்பளை வேணாம் பொம்பளை. நீ வேற கோபால வீட்டுக்கு போ. தண்ணி வேண்டாம், ஒரு மயிறு வேண்டாம்.
ஏட்டி பத்துமா, உனக்கு கொஞ்சம் மேல அறிவு இருக்கா? மண்டையில என்னமோ இருக்கா? மேல களிமண் தான் இருக்கா? வீட்டுல இருந்து படம் பார்க்க முடியல, அப்படி காட்டு காட்டுன்னு கத்திட்டு கிடக்க. நீ பொம்பளை என்ன பஜாரியா? பஜாரி மேல கத்திட்டு கிடக்க. உன பொம்பளை நினைச்சு நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். என்ன கத்து கத்துது? வீட்டுல இருந்து ஆள் படம் பார்க்க முடியல, வீட்டுல இருக்க முடியல. யார் சத்தம் இப்படி கேட்கணும் அங்க நின்னு பார்த்தா என் பொண்டாட்டி பத்துமா பத்துமா பாத்துமான்னு உன்ன தூக்கி போட்டு மிதிக்க ஆள் இல்லாம இருக்கு. வீட்டுக்கு அவன் சின்ன அடிச்சு காத்துல வருது.
இவ்வளவு பேர் சுத்தி நின்னு உன் பொண்டாட்டி கேள்வி கேட்க அதை சொல்றதுக்கு துப்பு இல்லை. இவன் ஒரு பிரியன், ஒரு பிரியன். ஏன் என் பொண்டாட்டிட்ட சண்டை போடுறதுன்னு கேட்க துப்பு இல்லாத மனிதனுக்கு என்ன பொண்டாட்டி கேட்க? பொண்டாட்டி வீட்டுல தண்ணி பிடிச்சா பத்துமா பத்துமா தண்ணி இருக்கா? தண்ணி குடிக்க கொஞ்சம் தண்ணி தர, தண்ணி வேணும், தண்ணி குளிக்க தண்ணி இருக்கா? குளிக்க தண்ணி அப்படின்னு கேட்கலாம். மூஞ்சில வெளியே காய்ச்சி விட்டுறேன் மூஞ்சில.
என்னது மூஞ்சில வெண்ணிய காய ஊத்துவியா? எந்த புரியன்னு பார்த்து எந்த பொண்டாட்டி இப்படி சொல்லுவாள்? அங்க அப்பா வீட்டுல யாருன்னு கேட்க ஒரு நாதி கிடையாது. ஒருத்தனை ஒண்ணு ஒண்ணு தீண்டலாம் சீண்டலாம் ஐயா பாவம் நான் கட்டிட்டு வந்தோம்னா நீ இன்னும் பேச இதுக்கு மேலே பேச. நேரத்து நேரம் நல்ல சுட சுட பொங்கி தின்னுபிட்டு நல்ல மப்பு மந்தாரமே இருக்கல வாய் கொழுப்பு எடுத்து அலைதல வீட்டுக்கு அவன் கொழுப்பை குறைக்க.
ஏன் முனியாண்டி சும்மா கடை பொம்பளை சும்மா பேசிட்டு கிடப்பா. இன்னைக்கு பேசுவா நாளைக்கு பேசுவா நாளான்னு பார்த்து பல்ல இழிச்சு பேசிட்டு இருப்பான். சண்டைனா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும். அதை நீ குடும்பத்தை எங்க வந்து ஆக்காத. வீட்டுக்கு போவா, தண்ணி பிடிச்சிட்டு வீட்டுக்கு வருவா. சத்தம் போடாத சத்தம் போடாத. ஏன் முனியாண்டி நீ எவ்வளவு அமர்ந்தாலும் என்னைக்காவது என்ன பார்த்து நீ ஒரு வார்த்தை இருப்பியா? சுப்பமா மாமி சுப்பமா மாமி சுப்பமா மாமின்னு வாய் நிறைய கூப்பிடு. உன் பொண்டாட்டி என்ன என்னப்பட்ட வார்த்தைலாம் கேட்க, என்ன கேள்விலாம் கேட்க, காது கொடுத்து கேட்க முடியாத வார்த்தையெல்லாம் அவன் கேட்க. இவெல்லாம் வீட்டுக்கு ஆமாட்டா நாட்டுக்கு ஆமாட்டா. எப்படிதான் நீ கூட குடும்பம் நடத்துதானே எனக்கு தெரியல. உனக்கு அப்படியே ஒரு மனுஷனுக்கு இப்படியே ஒரு பொண்டாட்டியா? சை. ஆமா நான் குடும்பம் நடத்தாலும் நீ வந்து என் பிரிவு வந்து குடும்பம் நடத்து. எப்படா வீட்டு விட்டு போவ? என் பிரிவு கூட குடும்பம் நடத்துல இப்ப இவ்வளவு அலைஞ்சிக்கிட்டு இருக்கியா? பொம்பளை பொம்பளை உனக்கு உன் பிரியா இருக்கானே, நீ ஏன் பிரியனை ஆசைப்படுத்தியா? ஏன் பிரியனை எப்ப கட்டலாம்னு கவுல் பண்ணிட்டு அலையுதியா? அலையுதா பாரு அலையுது. ஏப்ல யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுத? என் பிரியம் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான். உன் பிரியன் பிறகு பதிச்செல்லாம் உனக்கு ஏழாது. அப்படி என் பிரிய கேள்வி கட்டுப்பான். என்ன பார்த்து என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கு? உன் பிரியம் கூட நம்ம கட்டுப்படுறதா நாலஞ்சா பிள்ளைகளை பார்த்து நான் குடும்பம் நடத்த பாப்பேன். ஆளை பாரு ஆளை, நீயே ஒண்ணு பக்கம் வலையை என்ன கல்யாணம் பண்ண சொல்லுத? தேவனை நின்னு உன் பிரியனை கல்யாணம் பண்ணிக்க.